வெளியில் பயங்கர மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க, ஹெவியாக பெய்யுதுங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள் எங்களுக்கு. இன்றைக்கி வந்து bharani deepam, அதாவது நாளைக்கு திருவண்ணாமலை தீபம், இன்றைக்கி bharani deepam. அதாவது 3 நாள் தொடர்ந்து நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அது ஏன் ஏற்ற போகிறோம், நம்ம ஏன் ஏற்றணும் அப்படின்ற டாபிக் தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் இருக்குங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து சிறப்பான மாதமாகுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் தினமுமே வந்து கோவிலில் வந்து விளக்கு ஏற்றுவது வந்து அவ்வளவு நல்லது. அதாவது நமக்கும் நல்லது, நம் குடும்பத்திற்கும் விசேஷமானது, நல்லதும் கூட. மேலும் கார்த்திகை மாதத்தில் அதாவது இந்த 3 நாட்கள் மட்டும் நம்ம ஏன் தொடர்ந்து விளக்கு ஏற்றுகிறோம்? அதாவது இன்னைக்கு bharani deepam, நாளைக்கு திருவண்ணாமலை தீபம், அதற்கு பின்னர் நம்ம தீபம் ஏற்றுவோம். 3 நாள் தொடர்ந்து ஏற்றுவோம். அது ஏன் ஏற்றுவோம், எதனால் நம்ம ஏற்றுகிறோம், அதற்கு என்ன பெயர் உண்டு அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாங்க. அதாவது இந்த தீப திருநாளை ஒட்டி வீடுகளில் நம்ம வந்து 3 நாள் தொடர்ந்து ஏற்றுவோம் இல்லையா? அது ஏன் ஏற்றுறோம், எதனால் ஏற்றப்படுகிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம தீபத்தின் வகைகளை பற்றி பார்க்கலாம். அதாவது கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் அன்றைக்கு வந்து பெரிய கார்த்திகை அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கார்த்திகை என்றும் நம்ம சொல்லுவோம். அன்னைக்கு வந்து வீடுகளில் வந்து நிறைய விளக்கு ஏற்றுவோம். மற்றும் வந்து மலைப்பகுதியில் மலையில் விளக்கு ஏற்றுவோம். அது பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். அந்த பெரிய கார்த்திகைக்கு முதல் நாள் விளக்கு ஏற்றுவது நம்ம வந்து bharani deepam அப்படின்னு சொல்லுவோம். முதல் நாள் ஏற்றப்படும் தீபம். அதற்கு பின்னால் பெரிய கார்த்திகைக்கு பின்னால், அதற்கு பின்னால் ஒரு நாள் நம்ம ஏற்றுவோம் இல்லையா? அந்த தீபத்துக்கு வந்து பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் மற்றும் வந்து கார்த்திகை மகா கார்த்திகை வழிபாடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். அன்னைக்கு தான் வந்து அது திருவண்ணாமலை தீபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் வந்து பெரிய கார்த்திகை. அதற்கு முதல் நாளும் நம்ம வந்து bharani deepam ஏற்றுவோம். பின்னாலும் ஒரு நாள் வந்து பஞ்சாத்திர தீபம் அப்படின்னு தீபத்தை ஏற்றுகிறோம். திருக்கார்த்திகை அன்னைக்கு, அதாவது பெரிய கார்த்திகை அன்னைக்கு நம்ம வீடுகள் அனைத்து வீடுகளிலும் வந்து மாலை பொழுதுல விளக்கு ஏற்றி வைப்போம். நிறைய விளக்குகள் ஏற்றி வைப்போங்க. அதே போன்று அன்னைக்கு பெரிய கார்த்திகை அன்னைக்கு வீடு முழுவதும் நம்ம ஏற்றப்படும் தீபம் என்ன ஆயிற்றுனா நம்ம பாரம்பரியத்தை குறிக்கிறது. பொதுவாகவே நம்ம விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னாலே நம்முடைய பாரம்பரியமான பழக்க வழக்கங்களை குறிக்கிறது. அது மட்டுமில்லை, அன்றைய தினம் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீப ஒளியானது நம் வீடுகளிலும் அதே போன்று ஒளி, பகவானுடைய அருள் வீச வேண்டும், ஒளி நிரம்ப வேண்டும் என்று நாம் அனைவரும் வீடுகளில் நிறைய விளக்குகளை ஏற்றுகிறோம். அதாவது வீடுகளில் ஏற்றப்படும் தீபம் திருக்கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் ஏற்றுகின்ற தீபத்துக்கு bharani deepam அப்படின்னு கூறுகிறோம். அதற்கு யம தீபம் அப்படின்னும் கூறுகிறோம். பொதுவாக 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அதாவது இன்னைக்கு bharani deepam இல்லையா, இன்னைக்கு 5 தீபங்கள் ஏற்ற வேண்டும், கட்டாயமாக ஏற்ற வேண்டும். நாளைய பொழுது, நாளைக்கு மகா karthigai deepam, பெரிய karthigai deepam இல்லையா, நாளைக்கு குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்ற வேண்டுங்க. 27 விளக்குகள் ஏற்றினால் மிகவும் நல்லது. அது மட்டுமில்லை, அதுக்கு அடுத்த நாள் வருகிறது இல்லையா, பஞ்சாட்சர தீபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மூன்றாவது நாள், மூன்றாவது நாளை மறுநாள் நம்ம 5 தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்துக்கு விஷ்ணு தீபம் அப்படின்னு சொல்லுவோம், மற்றும் மகாவிஷ்ணு தீபம் அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாவது நாள் ஏற்றப்படுகின்ற தீபமானது 5 அகல் விளக்குல நம்ம ஏற்ற வேண்டும். அதாவது பெரிய கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள், அதாவது இன்றைய நாள், இன்னைக்கு bharani deepam இல்லையா, இன்னைக்கு 5 தீபம் நம்ம ஏற்ற வேண்டும். இன்னைக்கு பஞ்சுத்திரி அல்லது நெய் ஊற்றி நம்ம விளக்கேற்ற வேண்டும். நல்லெண்ணெயிலையும் ஏற்றலாம்ங்க. இன்னைக்கு 5 தீபம், இந்த 5 அகல் விளக்கு நம்ம இன்னைக்கு ஏற்றுவது பரணி தீபத்தன்று நம்ம இன்னைக்கு ஏற்ற வேண்டும். பூஜை அறையில நம்ம ஏற்றணும். இந்த 5 தீபம் எதை குறிக்கிறது அப்படின்னா பஞ்சபூதங்களை குறிக்கிறது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்ற 5 பஞ்சபூதங்களையும் குறிப்பிடுகிறது. அதனால நம்ம இன்னைக்கு ஏற்றுகிறோம். இது யம தீபம்னு சொல்றாங்க. இந்த யம தீபம் அப்படின்ற தீபம் என்ன ஆகும்னா நம்முடைய முன்னோர்களுக்கு இது ஒரு வெளிச்சமாக அமையுமாம். அவர்கள் போகின்ற பாதைக்கு வெளிச்சமாக இந்த யம தீபம் அமைகிறது. அதனால இந்த பஞ்சபூத தீபங்கள் 5 தீபங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம பரணி தீபத்தன்று இன்னைக்கு பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம ஏற்ற வேண்டும். இது பிரதோஷ நேரத்துக்குள்ள, அதாவது 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ள நம்ம புது அகல் விளக்குல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம பஞ்சு திரியிலையோ அப்படி இல்லைன்னா சாதாரண நூல் திரியிலையோ நம்ம இன்னைக்கு ஏற்றலாம்.
அதாவது இந்த தீபம் வந்து யமலோகத்தில் இருக்கும் பித்ருக்களுக்கு வந்து நல்ல வெளிச்சத்தை கொடுத்து அவர்கள் வந்து மகிழ்ச்சி அடைவார்கள் என்று கருட புராணம் வந்து கூறுகிறது. நாளைய தினம் கார்த்திகை தினத்தன்று நம்ம 5 மணிக்கே விளக்குகளை நம்ம ஏற்ற வேண்டும். குறைந்தபட்சம் 27 விளக்குகள் ஏற்றணுங்க. 27 விளக்குகள் வந்து நட்சத்திரத்தை, 27 நட்சத்திரத்தை குறிக்கின்றது. அதனால் 27 விளக்கு வந்து ஏற்றலாம். இது வந்து நெய் ஊற்றியும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஊற்றியும் ஏற்றலாம், பஞ்சுத்திரி போட்டும் ஏற்றலாம். பஞ்சுத்திரி போட்டால் வந்து நின்று நிதானமாக எரியும் சுடர். இந்த திரி நூல் திரி போட்டால் கொஞ்சம் வந்து அது கரி பிடிக்கிற மாதிரி கருப்பாக இருக்கும். அதுதான் வித்தியாசமே தவிர, பட் ஆனால் வந்து நூல் திரியோட வந்து பஞ்சு திரி போட்டு நம்ம ஏற்றலாம். 27 அகல் விளக்கு வந்து கார்த்திகை தீபத்தன்று நாளைக்கு ஏற்றலாங்க. மற்றும் வந்து மாலை பொழுதுல வந்து திருவண்ணாமலையில் வந்து 6 மணிக்கு தீபம் ஏற்றுவார்கள். அப்போது ஏற்றும்போது நாமும் வந்து விளக்கை வீட்டில் ஏற்றி விட வேண்டும். நாளைய பொழுது என்ன செய்ய வேண்டும்னா, மகா karthigai deepam இல்லையா, நாளைக்கு திருவண்ணாமலை தீபம். அதனால் நம்ம வந்து நாளைக்கு வாசலில் கோலம் போட்டு நடுவில் வந்து குத்தி விளக்கு ஏற்றி வச்சுட்டு சுற்றி வர விளக்குகளை ஏற்றலாம். நம்ம வந்து 27 அகல் விளக்கு ஏற்றலாம்ங்க. அதற்கு மேலேயும் ஏற்றலாம். 27 அகல் விளக்கு கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். 27 நட்சத்திரங்களை குறிக்கிறது. அதனால் நாம் எல்லாரும் வந்து 27 அகல் விளக்கு ஏற்றலாம். மற்றும் வந்து வீட்டில் வந்து எந்தெந்த இடத்துல வைக்க முடியுமோ அவ்வளோ இடத்துல நம்ம வந்து அகல் விளக்கு வைக்கலாங்க. வாசல் படியில் வைக்கலாம், அதெல்லாம் வாசல் உள்புறத்தில் வைக்கலாம். கிச்சனில் கண்டிப்பாக ஒரு விளக்கு வைக்க வேண்டுங்க. சமையல் கட்டில் ஒரு விளக்கு வைக்கணும். குப்பை தொட்டியில், குப்பை பக்கத்தில் குப்பை போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு அகல் விளக்கு வைக்கணும் கண்டிப்பாக. கிணறு இருந்ததுன்னா கிணற்றுங்கரையில் ஒரு அகல் விளக்கு வைக்கணும். தோட்டத்தில் ஒரு அகல் விளக்கு வைக்க வேண்டும். வாசலில் துளசியில் வைக்க வேண்டும், துளசி மாடம் இருந்ததுனால். மற்றும் துளசி மாடம் இல்லாதவங்க தொட்டியில் வச்சுருந்தாலும் தொட்டிக்கு அருகில் வைக்கலாம். மற்றும் வந்து வாசலில் விநாயகர் வச்சுருந்தீங்கனாலும் விநாயகர் பக்கத்தில் வந்து விளக்கு ஏற்ற வேண்டும்ங்க. எல்லா இடத்துலையும் நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டில் விளக்கு ஏற்றுறோமோ அங்கு வந்து நேர்மறை சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நிறைந்திருக்கும். மற்றும் வந்து பகவான் அங்கு குடியிருப்பார். இறைவனே இறங்கி வருவார். அதாவது தீபச்சுடரில் இறைவனை நாம் பார்க்கலாம். வெளிச்சம்தான் இறைவன். அதனால் தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்றுகிறோமோ நம்முடன் கூடவே அந்த மகா சக்தியானவர் இறைவன் நம்முடன் கூடவே இருந்து நம்முடைய துன்பங்களையும் பிரச்சனைகளையும் நீக்கி போடுவார். மற்றும் நாம் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை, எதற்கும் பயப்படக்கூடாது. அதனால் நாம் நிறைய விளக்குகள் ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகைனாலே விளக்கு தான். அதனால் மகா கார்த்திகை நாளைக்கு தான். நாளைக்கு நம்ம நிறைய விளக்குகள் ஏற்றலாம். திருவண்ணாமலையிலும் மகா karthigai deepam ஏற்றுவார்கள் 6 மணிக்கு திருவண்ணாமலையில். நாம் வீட்லேயும் நிறைய விளக்குகள் ஏற்றி நாம் வழிபடுவோம். முடிந்தால் பொடி உருண்டை செய்வார்கள். பொடி உருண்டை, அப்பம் செய்யலாம், பாயசம் செய்யலாம். நெய்வேத்தியமாக நம்ம மாலை பொழுதுல பகவானுக்கு படைச்சிட்டு மற்றவங்களுக்கும் நம்ம விநியோகமாக கொடுக்கலாம். மற்றும் பூக்கள், சுவாமிக்கு பூக்களால் அலங்காரம் செய்யலாம். கோவிலுக்கு சென்று வரலாம். இன்னைக்கு bharani deepam செவ்வாய்க்கிழமையும் சரி, மற்றும் இன்னைக்கு பிரதோஷம் வேற. அதனால் நம்ம பிரதோஷம் மாலை 4:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம கோவிலுக்கு போகலாங்க. 5 தீபம் இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம ஏற்ற வேண்டும். முதல்ல நம்ம வாசலில் எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு தான் உள்ளுக்குள்ளே பூஜை அறையில் விளக்கை ஏற்றணுங்க. வீட்டில் பூஜை அறையில் விளக்கை ஏற்றினதை நம்ம அந்த அகல் விளக்கை எடுத்துகிட்டு போய் வாசலில் ஏற்றக்கூடாது. வீட்டில் முதல்ல வாசலில் விளக்கை ஏற்றி வைத்து, துளசி மாடத்துக்கு ஏற்றி வைத்து, விநாயகருக்கு ஏற்றி வைத்து, வாசலில் இரு பக்கம் வாசக்கால்களில் விளக்கை ஏற்றி வைத்து, வாசலில் கேட்டு பக்கத்தில் விளக்கை ஏற்றி வைத்து, அதற்கு பின்னால் தான் நம்ம உள்ளுக்குள்ளே பூஜை அறையில் நம்ம விளக்கை ஏற்ற வேண்டும். குற்றி விளக்கும் நம்ம ஏற்றலாம்ங்க. 3 நாளும் குற்றி விளக்கும் நம்ம ஏற்றலாம். 5 முகமும் குற்றி விளக்கை ஏற்றலாம். மற்றும் அகல் விளக்கு 5 அகல் விளக்கு நம்ம ஏற்றலாம். மகா கார்த்திகைக்கு அடுத்த நாள் மகாவிஷ்ணு தீபம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. மோட்ச தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கும் 5 தீபம் ஏற்ற வேண்டும், 5 அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். இதை வைத்து தான் சொக்கப்பானை கொளுத்துவார்கள் என்பது ஒரு சம்பிரதாயமே இருக்குங்க. அதனால் மோட்ச தீபம், விஷ்ணு தீபம் என்கின்ற தீபம், அதாவது மகா கார்த்திகைக்கு அடுத்த நாள் வருகின்ற தீபத்தில் நம்ம நெய் விளக்கோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி நம்ம வழிபடலாம். இந்த வீடியோவில் நம்ம 3 நாள் விளக்கு ஏன் ஏற்றுறோம், அதனுடைய தாத்பரியம் என்ன, நம்ம எதனால் ஏற்றுகிறோம், அதற்கு பெயர் என்ன, அதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். அதாவது இந்த விஷயத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாதவங்க இருப்பாங்க இல்லையாங்க, அவங்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ண பண்ண நமக்கு நன்மை வரும், தானாகவே நன்மை வரும். மற்றும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கோங்க. குக்கிங் வீடியோஸு, கார்டனிங் வீடியோஸு மற்றும் வந்து ஒருவரி மந்திரங்கள் மற்றும் எது சொன்னால் நமக்கு எந்த மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு உடனே காரிய சித்தி உண்டாகும் அப்படின்றத வீடியோவும் போட்டிருக்கீங்க. மற்றும் வந்து மந்திர ஜபங்கள், சுவாமியின் மூல மந்திரம் மற்றும் அஷ்டோத்திரம், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் நம்ம சேனலில் இருக்குங்க. குக்கிங்கும் இருக்குது, educational videos, gardening videos, inspirational வீடியோஸும் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லா பயனுள்ள தகவல்கள் நம்முடைய சேனலில் இருக்குங்க. மற்றும் எந்த நாளில் என்ன விளக்கு ஏற்ற வேணும், எத்தனை விளக்கு ஏற்ற வேணும், எப்படி வழிபட வேண்டும் மற்றும் பண்டிகை நாளில் என்ன பூஜை செய்ய வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு முழு வீடியோலாம் நான் போட்டிருக்கேங்க. போய் பார்த்து பலனடைவீர்கள். நன்றி, வணக்கம்.